அழைக்கிறது. புனித திருத்துகில் உங்கள் இதயம் பேசட்டும். புனித தூரின் திருத்துகில் வரலாறு சென்னையில் ஒரு தெய்வீக அனுபவம். புனித தூரின் திருத்துகில் நூற்றாண்டுகளாகவே விசுவாசிகளையும் அறிஞர்களையும் அதிசயத்துடன் ஈர்த்துள்ளது. புனித தூரின் திருத்துகில் ஒரு ஆழமான மறை உண்மையின் மௌன சாட்சியாக இப்போது சென்னையில் உள்ளது. வாருங்கள், வரலாற்றையும் விசுவாசத்தையும் அதிசயத்தையும் அனுபவியுங்கள். புனித தூரின் திருத்துகில் என்பது என்ன? புனித தூரின் திருத்துகில் என்பது ஒரு பழமையான துணி. அதில் ஒரு சிலுவையில் அறையப்பட்ட மனிதரின் மங்கிய உருவம் தென்படுகிறது. பலர் அதை இயேசு கிறிஸ்துவின் அடக்கப்பட்ட உடலை மூடிய திருத்துகிலாக நம்புகிறார்கள். அதைக் கொண்டு ஆயிரக்கணக்கான ஆய்வுகள், ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டாலும் இது இன்னும் ஒரு தெய்வீகமான மௌன மறையுள்ள புதிராகவே உள்ளது. இதில் வார்த்தைகள் இல்லை என்றாலும் இதன் உருவம் அன்பும் தியாகமும் நம்பிக்கையும் பேசுகிறது. சென்னைக்கு ஏன் இந்த சிறப்பு? இப்போது சென்னை நகரத்தின் மையத்தில் இந்த புனித திருத்துகிலைக் காண ஒரு அபூர்வ வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு முழு அளவிலான பிரதியுடன், அதனைச் சுற்றியுள்ள விஞ்ஞானத் தகவல்களுடன் உங்களை ஜெபத்திற்கும் சிந்தனைக்கும் அழைக்கும் ஒரு மெய்ச்சாட்சி நிகழ்வு. இது வரலாற்றின் அழைப்பும் நம்பிக்கையின் அழுத்தமும் தெய்வீக அனுபவம் கலந்தது. இடம்: அற்புத குழந்தை இயேசு ஆலயம், பள்ளிக்கரணை, சென்னை. திருத்துகில் காட்சியிடப்படும் இடம்: இன்ஃபன்ட் Jesus மெட்ரிக் பள்ளி, பள்ளிக்கரணை, சென்னை நூறு. இந்த புனித தூரின் திருத்துகிலின் ஆழமான அர்த்தங்களை நமக்கு புரிய வைக்க அருட்தந்தை சில்வெஸ்டர் அவர்கள் தனது முழுமையான ஆன்மீகமான விளக்கத்தை வழங்குகிறார். வாருங்கள், கேட்போம்.
இதுல எப்படி தெரியுது? இப்படிதான் தப்பு தப்பா நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. இது போட்டோ எடுத்தப்ப அந்த நெகட்டிவ் ஃபிலிம் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் ஃபிலிம்ல இந்த உருவம் இப்படிதான் தெரிஞ்சது. நீங்க துணியில பார்க்கும்போது அந்த துணியில இருக்க உருவம் அமுங்கி இருக்கும். நீங்க பார்க்கும்போது ஒரு ஓரமா நின்று வெளிச்சம் பட்டாதான் அந்த உருவம் தெரியறதுக்கு வாய்ப்புகள். ஒரு போட்டோகிராஃபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த போட்டோகிராஃபி வந்ததுக்கு அப்புறமா செகண்ட் ஆஃபியான ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, இந்த துணியை ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் காட்சிக்கு வைப்பாங்க. அப்படி காட்சிக்கு வைக்கும் போது போட்டோ எடுக்கிறார். அப்படி போட்டோ எடுத்த உடனே அவருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, துணியில இருக்கிறது single one day one dimension photograph. அப்படின்னா அங்க பார்த்தோம்னா உருவம் பதிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா இங்க இருக்கிற முகம் உங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகி வெளியே வந்த மாதிரி தெரியுது. இதுக்கப்புறமா யோசிக்கிறாங்க. முப்பத்தி மூணு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் முப்பது வருஷம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி நிறைய கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறமா தான் நம்ப ஆரம்பிக்கிறோம். முதல்ல இந்த துணியோட பேர் ஷ்ரவுட் ஆஃப் டூரின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஷ்ரவுடுனா போர்வைன்னு அர்த்தம்.
தூரின்கிற நகர்ல இத்தாலியில சென்ட் ஜான் த பாப்டிஸ்ட் சர்ச்சில் இந்த துணி இன்னமும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்துல ஒரு சங்கிலி போட்டு கண்ணாடி பெட்டிக்குள்ள இந்த பக்கம் ஏழு அடியும் அந்த பக்கம் ஏழு அடியும் அந்த துணி தொங்கிட்டு இருக்கு. அந்த துணியை பார்த்தீங்கன்னா ஒரு மேடை மாதிரி அமைச்சு தான் வச்சிருக்கோம். அது நீங்க தொடர்றதுக்காக வசதியா இருக்கிறதுக்காக. ஆனா உண்மையிலேயே அப்படி வைக்கப்படலை. இதுதான் கல்லறை முகப்பு. அந்த துணி அங்கதான் இருக்குதுன்னு சொன்னா இயேசுவோட உடம்ப கால் பக்கம் முன்னாடி தலை இங்க வச்சு கொண்டு போறாங்க. வச்சதுக்கு அப்புறமா துணியை அப்படியே மூடி வச்சுட்டாங்க. ஆனா சாதாரணமா யூதர்கள் அப்படி வழ அடக்கம் பண்றது பழக்கம் கிடையாது. யூதர்கள் அடக்கம் பண்றதுன்னு பல பழக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் செய்யாம அடக்கம் பண்ணக்கூடாது. ஆனா சிலுவையில அறையப்பட்டதுக்கு அப்புறம் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா தண்டனை பெற்ற ஒருத்தரோட உடம்ப வீசிடுவாங்க. அரிமத்தியா ஒரு சூசை என்ன பண்றாருன்னா அவருடைய உடம்ப பிலாத்துக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து தன்னோட கல்லறையில அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணும்போது அவர் உடம்புல துணி இருந்துச்சா? துணியே கிடையாது. அதுதான் இந்த போட்டோல பாப்பீங்க. எங்கேயுமே ஒரு துணியோட அடையாளம் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அப்புறம் அந்த துணி எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்கறாங்க. அந்த துணிக்கு பேரு மசது துணின்னு சொல்லுவாங்க. எது துணி? நீங்க பார்த்துட்டு வந்தீங்களா? அந்த துணிக்கு பேரு மசது துணின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல மசதுங்கிற ஒரு பட்டணத்துல அந்த துணி இருக்குது. அது அதுக்காக மட்டுமே பயன்படுத்துற ஒரு பணக்கார துணி. அது அரிமத்தியா ஒரு சூசை தன்னுடைய அடக்கத்துக்காக தான் கல்லறையில அதுக்காக வச்சிருந்தாங்க. அதை தான் இயேசுவை பொதியறதுக்கு பயன்படுத்தினார். இதெல்லாம் வச்சு சொன்னா இயேசுவை உண்மையிலே அடக்கம் பண்ண துணினா இயேசுதாங்கிறதுக்கு என்ன அடையாளம்னு கேள்வி கேட்கிறாங்க. காயங்களை தவிர வேறு எதுவும் காரணம் சொல்ல முடியாது. தலையில இருந்த முள்முனுடைய அடையாளம், விழாவில் இருந்த இரத்தக்கரை, கரங்கள்ல இருக்கிற இந்த ஆணிப்பட்ட காயம், அப்புறமா இந்த துணியில் இருக்கிற இந்த வட்ட வடிவமான கா கரை, காலில் இருக்கிற ஆணிகளான காயம், இதுதான் இயேசுவோட உடம்புங்கிறதுக்கு அடையாளம். ஆனா இதை வச்சு பார்த்தீங்கன்னா சிலுவையில இருக்கிற அந்த உருவத்துக்கும் இங்க நீங்க பார்க்கிற உருவம் வித்தியாசப்படுது. சிலுவையில இருக்க உருவம் பார்த்தீங்கன்னா முள்முடி இப்படி வட்ட வடிவில இருக்குது. ஆனா இந்த இதுல இருக்கிறது ஹெல்மெட் மாதிரி தொப்பி மாதிரி தான் வச்சிருந்தாங்க. அதனால துணியில பாத்தீங்கன்னா அந்த ரத்த கரை பதிஞ்சு அப்படி இருக்கும், ஒரு ஆஃப் சர்க்கிள். ரெண்டாவது இங்க சிலுவையில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோடும் ரெண்டு சொட்டு ரத்தம் மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையில இவ்வளவு பெரிய கரை எப்படி வரணும்னு சொன்னா ஒரு மனிதன் கீழே இருந்து வேகமா இப்படி குத்துனா மட்டும்தான் இந்த கரை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மூணாவது சிலுவையில பார்த்தோம்னா உள்ளங்கையில ஆணி அடிச்சிருப்பாங்க. ஆனா இங்க மணிக்கட்டுல இருக்குது. அப்ப இது இயேசு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது பதினாறாம் நூற்றாண்டுகளை வரையப்பட்ட படம். இது அவர் உடம்புல இருந்த காயம். எப்படி மணிக்கட்டுல அந்த காயம் வந்திருக்குன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அறிவியல் ஆராய்ச்சியாளர் மறுபடியும் ஒரு விஷயம் செய்றாங்க. இறந்து போன பணத்துல இருந்து ரெண்டு கை எடுத்துட்டு வராங்க. முழங்கை வரைக்கும் வச்சுட்டு அதை ஆணி அடிச்சு தொங்க விடுறாங்க. அதுல அஞ்சு கிலோல இருந்து நாற்பது கிலோ வெயிட் வரைக்கும் கட்டி தொங்க விட்டோன்னே நாற்பது கிலோ வரைக்கும் ஒன்றும் ஆகல. நாற்பது கிலோவுக்கு போகும்போது கை பிஞ்சிருச்சு. அப்பதான் முடிவு பண்றாங்க, மணிக்கட்டுல தான் ஆணி அடிச்சாங்க.
ஏன் மணிக்கட்டில் ஆணி அடிச்சாங்க அப்படின்னா, இவருடைய உயரம் ஆறு புள்ளி நாலு, பிஎம்ஐ வச்சு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எழுபதுலேருந்து எண்பது கிலோவுக்கு மேலே இருந்தவர். நாற்பது கிலோவே தாங்க முடியலன்னா எண்பது கிலோவை எப்படி தாங்கும்? ஒரு ஜைஜாண்டிக்கான ஒரு மனுஷனோட உடம்பை தாங்குற அளவுக்கு முடியாது. அது மட்டும் கிடையாது, மணிக்கட்டில் அடிச்சதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. ரோமியர்களை பொறுத்த ரோமியர்களை பொறுத்தவரை நிலம் தேவதையாக கருதப்பட்டதுனால சபிக்கப்பட்டவுடைய ரத்தமோ உடம்போ படக்கூடாதுங்கிறதுனால அவன் ரொம்ப தெளிவாக இருந்தான்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, இது இயேசுவோட உடம்பே இல்லைங்கிறதுக்கு அடுத்த காரணம் சொல்றாங்க. இங்க நாலு நாலு எட்டு விரல் தான் இருக்குது. இதுதான் கை. இந்த கை என்ன பண்றாரு, இப்படி வச்சிருக்கிறாரு. அப்ப என்ன தெரியுதுன்னா நாலு நாலு எட்டு விரல் தான் இருக்குது. பைபிள சொல்லுது இயேசு ஊனம் இல்லாத ஆடுன்னு. ஆனா பத்து விரல் இருக்க வேண்டிய இயேசுக்கு நாலு எட்டு விரல் தான் இருந்தா அவர் இயேசுவே இல்லைங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, மணிக்கட்டுல ஆணி அடிச்சதுனால மெயின் நரம்பு கட்டானதுனால அந்த கட்டை விரல் உள்ள மடங்கி இருக்குது, ஆட்டோமேட்டிக்கா மடங்கிடுச்சு. அதனாலதான் இந்த கட்டை விரல் உங்களுக்கு தெரியல, இது இயேசுவோட உடம்பு தான் சொல்றாங்க. இந்த கரை எதோட கரைனா, இது ஒரு பூவனுடைய மகரந்த பொடியினுடைய கரையா இருக்கு. இது எங்க இப்படி இங்க வந்துச்சு இருக்க முடியும்னு சொன்னா, இயேசு இறந்துட்டாருன்னு தெரிஞ்சு கொண்டு போய் என்ன பண்றாங்க, அடக்கம் பண்ண வச்சாச்சு. மணி நாலு மணிக்கு மேலே ஆச்சு. மலர் கொத்து வைக்கணும் இல்லையா, கல்லறைக்கு வெளியே ஓடு போய் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சு கொண்டு வந்து வச்சதுதான் இந்த. அதுல என்ன பெரிய சிறப்பு இருக்க முடியும்னா, மார்ச்ல இருந்து மே மாசத்துக்குள்ள மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு நாலு மணி பூவுடைய கரை தான் இதுங்கிறாங்க. இயேசு இறந்தது மூணு மணிக்கு, அவர் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து அவர் அடக்கம் பண்ண கேட்டதுக்கு அப்புறமா நாலு மணிக்கு தான் அவர் அடக்கம் பண்ண வைக்கிறாங்க. நாலு மணிக்கு போத்ததுனால தான் இந்த பூ வச்சாங்க, அதனால இது அவரோட உடம்புன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் கேள்வி கேட்கிறோம், அந்த துணி அவ்வளவு வருஷம் பழசு இருக்க முடியுமா? அதுக்கு கார்பன் டெஸ்ட் எடுக்கணும். நீங்க துணியில பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல அங்க ஒரு வெட்டு இருக்கும், இந்த இடத்துல வெட்டியிருப்பாங்க. இந்த துணியில இந்த பக்கத்துல வெட்டியிருப்பாங்க. இந்த வெட்டை வச்சு சொல்றாங்க இது பழசெல்லாம் கிடையாது, ரெண்டாயிரம் வருஷம் பழக்கம் கிடையாதுங்க, இது ஒரு பதிமூணாம் நூற்றாண்டு பழக்கம் தான் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த துணி ஜெர்மன் நகர்ல ஒரு ஆலயத்துல பாதுகாப்பா ஒரு வெள்ளிப்பெட்டியில வச்சிருந்தாங்க. அப்ப அந்த ஆலயம் தீப்பிடிக்க ஆரம்பிக்குது. ஆலயம் தீப்பிடிச்சோன்னே வெள்ளி பெட்டி உருகி விழுந்த அடையாளம் தான் இந்த காயங்கள். இங்க பார்க்கும்போது போட்டோ எடுத்ததுனால அது கருப்பா தெரியுது, துணியில பார்க்கும்போது அது வெள்ளையா தெரியுது. ஓட்டையா இருக்க வேண்டிய இடம் ஏன் வெள்ளையா இருக்குன்னு நம்ம கேட்கணும். நீங்க கேட்க மாட்டீங்க, நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவோம். இந்த கரைகள் எல்லாமே இயேசுவோட உடம்பு கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா தடவும் போது இப்படியே தடவி விட்டு போவோம். அது நெருப்பாலான காயமே தவிர உடம்பு இங்க இருக்குது, சரிங்களா? அப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த ரெண்டு சைடுமே பிரிய ஆரம்பிக்குது. அப்ப பதிமூணாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டுல கிளரிஷன் சிஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்க, ஒரு நாலு மீட்டருக்கு நாலு சென்டிமீட்டருக்கு பதினாலு அடிக்கு இந்த துணியை தச்சாங்க. அதுதான் இந்த கோடு.
அவங்க டெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்றது, இந்த துணியை வெட்டி தான் என்ன பண்றாங்க, டெஸ்ட் பண்ணாங்க. அதனாலதான் இது பதிமூணாம் நூற்றாண்டு பழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல போப் ஜான் பால் செகண்ட் மறுபடியும் இதுக்கு அனுமதி அனுமதி கொடுத்து ஒரு ஒன்றரை சென்டிமீட்டருக்கு வெட்ட சொல்றாங்க. அதுதான் உள்ள கொடுத்துருக்க அந்த பகுதி. அப்ப சொல்றாங்க இந்த துணி ரெண்டாயிரம் வருஷம் பழக்கம் உள்ளது. சரி, பழைய துணின்னு ஒத்துக்கிட்டாச்சு. இது உண்மையிலேயே இயேசுவை அடக்கம் பண்ண துணி அப்படின்னு சொன்னா அவர் மனுஷனா தானே இருந்தாரு, அவர் ரத்த குரூப்லாம் இருக்கக்கூடாதான்னு கேட்கறாங்க. ரத்தம் இருக்குது, அவரோட ரத்த மாதிரி வந்து ஏபி பாசிட்டிவ்னு சொல்லப்படுகிறது. இதை சொன்ன உடனே நம்ம அடுத்த கேள்வி கேட்கணும், வேற ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு திருப்பலிகளையுமே அப்பமும் ரசமும் உடம்பா ரத்தமா மாறினதுக்கு அப்புறம் அப்படி இருந்ததுன்னு டெஸ்ட் பண்றாங்க. அந்த டெஸ்டும் இந்த ரத்த மாதிரியும் ஒரே ஏபி பாசிட்டிவ். அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அப்பா அம்மாலாம் தெரியுமாமே, அது அப்படி இருக்கான்னு கேட்கறாங்க. இதுல டிஎன்ஏ எடுக்கும் பொழுது ரெண்டு டிஎன்ஏ இருக்கணும் ஒரு குழந்தைங்களுக்கு, அப்பா வழி டிஎன்ஏ, அம்மா வழி டிஎன்ஏ, தந்தை தாய் வழி டிஎன்ஏ இருக்கணும். அப்பதான் ஒரு குழந்தை பிறக்க முடியும். ஆனா இந்த துணியில ஒரே ஒரு டிஎன்ஏ தான் இருக்குது, அது அம்மா வழி டிஎன்ஏ மட்டும்தான், அப்பா வழி டிஎன்ஏ இல்லை. அப்புறம் அந்த அம்மா வழி டிஎன்ஏ எப்படி அதுக்குள்ள போயிருக்க முடியும்னு சொன்னா, ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் உள்ள இந்த ஒன்பது பத்து மாச தொப்புள் கொடி பந்தம் இருக்குல்ல, அதுதான் இந்த டிஎன்ஏவுக்கு காரணம்னு சொல்றாங்க. இதை விட வேற ஏதாவது காரணம் இருக்குதா? அன்னை மரியாள் உண்மையிலே இயேசுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்த மணிக்கட்டுல அடிச்ச காயம் கீழே விழுந்தா என்ன ஆயிரும்னு சொன்னாங்க, நிலம் சபிக்கப்படும் சொன்னாங்கல்ல. இதுக்கு ஏதாவது ஆதாரம் சொல்ல முடியும்னா வரலாற்று ஆதாரம்லாம் தெரியாது, ஒரு ஆன்மீக ஆதாரம் சொல்லலாம். நீங்க சிலுவை பாதை நிலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா பதிமூணாவது வசனத்துல ஒரு விஷயம் இருக்குது, தாயின் மடியில் இயேசுவோட உடலை கிடத்துகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாபம் நிலத்துக்கு வேணா நான் வாங்கிக்கிறேன்னு அவங்க யோசிக்கிறாங்க நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் வச்சு இந்த துணி பெரிய விஷயமா சொல்லப்பட முடியாது. இயேசுவோட உ-, உருவம் இந்த துணியில எப்படி வந்தது அப்படின்னு ஒண்ணா, ஒரு இறந்து போன உடம்பை எடுத்துட்டு வராங்க, ரத்தக்கரை பதியுது, அதை அப்படியே வச்சு துணியை வச்சு மூடுறாங்க. அமுக்கி எடுத்தாங்கன்னா ஒன்றரை சென்டிமீட்டருக்கு மேல அந்த உருவத்துல எந்த விதமான பதிலும் கிடையாது. உங்களுக்கு காயம் ஆயிடுச்சு, ரத்தம் இருக்குன்னு சொன்னா துணியில விட்டீங்கன்னா இந்த பக்கம் வரும். ஆனா இந்த துணியில ரத்த கரை இல்லை. அப்ப என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இயேசு உயிர் தப்ப, இயேசு உயிரோட வந்ததுக்கு அப்புறமா விவிலியம் சொல்லுது, ஒரு பெரும் வெளிச்சமும் ஒரு பெரும் சத்தமும் வெளியாகுதுன்னு. அந்த வெளிச்சம் தான் இந்த உருவம் பதியறதுக்கான காரணம். அந்த வெளிச்சத்துடைய அளவு என்னன்னு சொல்றாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு கோடி அல்ட்ரா வயலட் ரேசஸ் ஒரு ஸ்பிளிட் ஆஃப் டைம்ல வெளியே வந்தது. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, அந்த துணியை மடிச்சு வச்சதுனால முதுகு முதுகு பக்கம் கீழையும் முக பக்கம் மேலையும் தெரியுது. இந்த முக பக்கம் அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போட்டோ எடுத்தப்ப துணியில இருக்கிற அந்த உருவத்தை விட இங்க உருவம் வெளியே தெரியறதுக்கான காரணம். இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா நம்ம கேட்கிறோம், உண்மையிலே இது ஒரிஜினல் துணியான்னு கேட்கிறோம். இது ஒரிஜினல் துணி கிடையாது. ரெண்டாயிரம் வருஷம் பழசு துணி இன்னமும் தூரின் நகரத்துல இன்னமும் இருக்குது.
என்னது தூரி நகர்ல இன்னமும் இருக்குது. அப்ப இங்க வந்திருக்கிற துணி எப்படின்னா, ஓ பெனடிக்ட் சிக்ஸ்டீன்த் என்ன பண்றாங்கன்னா மூணு விதமான காப்பி எடுக்க நமக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன்னு ஃபாரன்சிக் காப்பி, இன்னொன்று ரிலிக் காப்பி, மூணாவது மியூசியம் காப்பி. மியூசியம்னா காட்சிப்படுத்தலாம், போகலாம் வரலாம், தொட முடியாது. ரிலிக் காப்பி புனித பண்டமா தொட்டு வணக்கம் செய்யலாம். ஃபாரன்சிக் காப்பி என்ன பண்ணலாம்னா ரிசர்ச் பண்ணலாம், சர்ச் பண்ணலாம். இது எப்படி இங்கே வந்துச்சு நம்ம அடுத்த கேள்வி கேட்டோம்னா, என்சிபிஎஸ் சபையை சார்ந்த ஒரு எண்பத்தி மூணு வயசு சாமியார் ஆக்ரோ சயின்டிஸ்டா இருக்கிறார் கேரளாவில். அவர் அப்ராட் போனப்ப இந்த துணியை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதை ரிசர்ச் பண்ணி எல்லாம் பண்ணி அவர் நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் மூணு விஷயத்தை கொண்டு வராரு. ஒன்னு அந்த துணி, ரெண்டாவது இந்த பிளெக்ஸ், மூணாவது இந்த படம். இந்த மூணுமே கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா அவர் தனியா வச்சிருந்தாரு. அருட்தந்தை சாக்கோ அங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அம்பலவையில ஒரு ஆலயம் கட்டுறாங்க. மார்ட்டின் போர்சன் ஒரு சர்ச்சை கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஃபாதர்ட்ட போய் கேட்கறாங்க, ஏதாவது நிதி கிடைக்குமான்னு. அப்புறம் என்ன சொன்னாரு, என்கிட்ட இயேசுவை போத்திருந்த துணி இருக்குது, அதை உங்க ஆலயத்துல வச்சு என்ன பண்ணுங்க, நீங்க ஃபண்ட் ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அது அங்க வச்சதுக்கு அப்புறமா குழந்தைங்கெல்லாம் என்ன பண்றாங்க, பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி வந்து அந்த துணியை தொட்டு பாக்குறாங்க. தொட்டவங்க வந்து திருப்பி சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு பயம் போனதா சொல்றாங்க, பரீட்சை பயம் போயிடுச்சுங்கிறாங்க. நிறைய பேருக்கு நிறைய அற்புதம் நடந்ததா சொல்றாங்க. அப்போ ஃபாதர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம சர்ச்சில் மட்டும் வைக்கிறதுக்கு பதிலாக மற்ற ஆன்மீக வளர்ச்சிக்காக நம்ம மற்றவங்களுக்கு கொண்டு போனோம் என்னன்னு சொல்லி உதகைக்கு கொண்டு வரோம். உதகையில இருந்து பள்ளிக்கரணையில இருந்து ஃபாதர் கிறிஸ்டி என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்க ஆலயமும் கட்டப்படுறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரே விதமான எண்ணமா இருக்கிறதுனால இங்க இருக்க மக்களும் பார்த்தா நல்லா இருக்கும், கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அப்படிதான் இங்க வந்துச்சு. இதெல்லாம் வச்சு நம்ம கடைசியா சொல்றது என்னன்னா, உங்க ஆன்மீகம் அறிவியலோடு கலந்திருந்து கேள்விகள் கேட்டு நீங்க நம்ப ஆரம்பிக்கணும். எதையும் யார் சொன்னாலும் நம்பாதீங்க. கேள்விகளை கேட்டு உங்க ஆன்மீகத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்கள் ஆன்மீகம் ஆழப்படும். ஆழப்பட்டதுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணணும்னா நம்ப ஆரம்பிச்சிடணும். நம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நிறைய கேள்வி கேளுங்க. நம்பினதுக்கு அப்புறமா கேள்வி கேட்காதீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த அதிசயத்தை நேரில் கண்டனர் பலர். அன்பின் உருவத்தை எதிர்கொள்ளுங்கள். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.